பிச்சைக்கார பெண்மணி உணவு தேடி அலைகிறார். எங்கும் அவருக்கு உணவு கிடைக்கவில்லை. கடைசியாக ஒரு வீட்டில் ஒரு பெண்மணியிடம் உணவு கேட்கிறார். அவர் அவரை பார்த்தவுடன் கைகளை பிடித்து வீட்டிற்குள் அழைத்து சென்று அவரை அமர வைக்கிறார். அவருக்கு உணவு பரிமாறுகிறார். அவர் அந்த உணவை வாங்கிவிட்டு அந்த பெண்மணியை ஆசீர்வாதம் செய்கிறார். அந்த உணவை அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கையில் அவருக்கு இருமல் வருகிறது. அந்த பெண்மணி தண்ணீர் எடுக்க சென்று திரும்பி வருகிறார். அவர் பார்த்தால் உள்ளே அதிசயம். தாய் ஓம் சக்தி அவர் வீட்டில் உட்கார்ந்து உணவருந்தி கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஓம் சக்தி பராசக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.